கைஸ் ஃபைனலாக நம்ம வள்ளிச்சுனைக்கு வந்துட்டோம். இன்னைக்கு டேட் வந்து இருபத்தி மூணு ஆகுது. செம தண்ணி உள்ள போகுது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நாங்கள் பாருங்க, இவ்வளோ சின்னதாலாம் உடச்சு போட்டால் எப்படி எடுக்க முடியும்? நான் எந்த ஒரு கையும் எந்த ஒரு க்ளவுஸ் இல்லாமல் தான் எடுத்துட்டீங்க. இது அவ்வளோ. கைஸ் இந்த சாக்கில் கா சாக்கு இருந்து இதை வந்து அரை சாக்கு ஆக்கி முக்கா சாக்கு ஃபுல் சாக்கு ஆக்கி வச்சிருக்கேன். அது போக இங்கே இவ்வளோ குப்பை இருக்கு. கைஸ் இன்னைக்கு டாஸ்க்கே வந்து குளிச்சோம், அது ஓகே. இதை எடுத்துட்டு கீழே போக போகிறோம், அதான் task.
Hello guys, hello guys, hello guys, hello guys, welcome back to our channel. இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வள்ளிச்சுனைக்கு தான் போகிறோம். இன்றைக்கி வந்து டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஆகுது. இன்றைக்கி தான் நம்ம போக போகிறோம். வாங்க, இன்றைக்கி மழையெல்லாம் பெஞ்சிருக்கு ஊரில் ஃபுல்லாக, அதனால் நம்ம இன்றைக்கி அங்கே போக போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ மறக்காம கிச்சோட லைக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு வாங்க கைஸ் வீடியோக்குள்ளே போகலாம்.
வீட்டிலேருந்து கிளம்பி நம்ம பாரதிபுரம் பாலத்துக்கு வந்தாச்சு. நம்ம நாகர்கோயிலேருந்து வடசேரிலேருந்து ஒரு பத்தொம்பது கிலோமீட்டர் வருது நம்ம வீட்டிலேருந்து. ஸோ நம்ம இப்போ பாரதிபுரம் பாலத்தில் தான் வந்து நிற்கிறோம். ஸோ இங்கேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் கிட்ட வரும். நம்ம ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி வந்திருப்போம். ஸோ மழை டைமில் தான் அங்கே தண்ணி இருக்கும். அதனால் நேற்றுக்கு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. அதனால் நம்ம இன்றைக்கி அங்கே போய் பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு. வாங்க போயிட்டு பார்க்கலாம். ஸோ அப்படியே போயிட்டு பார்க்கலாம் வாங்க கைஸ். கைஸ் ஃபைனலாக நம்ம வந்து வள்ளிச்சுனையில் குளிச்சாச்சு. எங்கே இருந்தாலும் குமார கோயிலுக்கு மேப் போட்டு வந்திருக்கேன். இதுதான் குமார கோயில் என்ட்ரன்ஸு. நம்ம பஸ்ஸில் வரணும்னா இதுதான் bus stop, Kumara Koil bus stop. So இங்கே வரைக்கும் வரா மாதிரி இருக்கும். அதே பஸ் நூர் இஸ்லாம் காலேஜ் வரைக்கும் போகணும்னா நம்ம உள்ள வரைக்கும் போயிடலாம். ஸோ நம்ம இதோடி தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். போகிற வழிலாம் வேறு மாதிரி இருக்கும். வாங்க அப்படியே உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் நம்ம இப்போ குமார கோயில் போனோம்னா இந்த ஆர்ச்லேருந்து நேராக போவோம். நூர் இஸ்லாம் காலேஜ் போகணுன்னா நம்ம இந்த வழியாக போவோம். நம்ம இப்போ வந்து வள்ளிச்சுனைக்கு தான் போக போகிறோம். அதனால் வந்து நம்ம இந்த வழியாக தான் நம்ம இப்போ போக போகிறோம். ஸோ எங்கே இருந்தாலும் குமார கோயில் வந்துட்டு குமார கோயிலேருந்து நூர் இஸ்லாம் போகிறதுக்கு வழி கேட்டுருங்க. மேப்பில் போட்டால் கூட வந்துடும். நெட்வொர்க் இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நேராக போனோம்னா வள்ளிச்சுனை நூர் இஸ்லாம் காலேஜ் போயிடலாம். அங்கேருந்து நம்ம மேலே போக மாதிரி இருக்கும். வாங்க இந்த டீ கடையை லொக்கேஷனாக வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இங்கேருந்து அப்படியே நேராக போக மாதிரி இருக்கும். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இதாங்க கைஸ் நூர் இஸ்லாம் காலேஜு. இங்கேருந்து அப்படியே ஆஃப் ரோடு மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வழியாக தான் போக மாதிரி இருக்கும். இதுதான் காலேஜு. காலேஜ்லேருந்து அப்படியே நம்ம நேராக போகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வழி கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ரைஸ் போகிற வழி கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். அதனால் நல்ல ஒரு வண்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா குமார கோயில் வரைக்கும் பஸ் உண்டு. ஆர் நூர் இஸ்லாம் காலேஜ் வரைக்கும் பஸ்ஸில் வரலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஆட்டோ ஆட்டோ ரிஸ்க்கு தான். இதுக்கு மேலே நம்ம அந்த நூர் இஸ்லாம் காலேஜ்லேருந்து மேலே வரைக்கும் நடந்து தான் வர மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் ஒரு வண்டி ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா மேலே வரைக்கும் போயிடலாம். இல்லைன்னா நம்ம நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். இது ஃபுல்லாகவே காலேஜ் தான். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். ஐஸ் மேலே வந்துட்டோம். இந்த இடத்துல கொஞ்சம் ரொம்ப ஏத்தமாக இருந்துச்சு. ரோடு மோசமாக இருந்து அப்படியே இறங்கிட்டு ஸோ நல்ல ஒரு வண்டி வச்சுருந்தீங்கன்னா மேலே வரைக்கும் போயிடலாம். கார்லாம் வந்தால் கொஞ்சம் தட்டும். ஸோ பார்த்துக்கோங்க. இதுதான் கடைசி. வாங்க அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மழை பெஞ்சாதான் கைஸ் இங்கே தண்ணி இருக்கும். ரெண்டு நாள் மழை பெஞ்சிங்கன்னா நீங்கள் கன்ஃபார்மாக இங்கே வரலாம். இங்கே தண்ணி சவுண்ட் கேட்குது. வாங்க உங்களுக்கு எப்படி கன்ஃபார்ம் பண்ணணும்னு காட்டுறேன் வாங்க. ஸோ கைஸ் ஃபைனலாக நம்ம வள்ளிச்சுனை வந்துட்டோம். இங்கே பாருங்கள், தண்ணி இங்கே போகுது, இங்கேயே போகுது. அதனால் மேலே இருக்கும், சூப்பராக இருக்கும். இங்கே தண்ணி போச்சுன்னா கன்ஃபார்மாக மேலே இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி போனாலே போதும், மேலே நமக்கு கன்ஃபார்மாக தண்ணி இருக்கும், கெஸ் பண்ணலாம். ஸோ இதை பார்த்துக்கிட்டு நம்ம அப்படியே மேலே போக ஆரம்பிக்கலாம். தண்ணி நிறைய தான் இருக்குது. ஸோ இதாங்க கைஸ் அந்த கோயில். வந்தீங்கன்னா யாரும் குப்பை போடாதீங்க, இந்த மாதிரி போட்டு போகாதீங்க, மேக்ஸிமம் எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாம் ஒரு கோயில் இடம். ஸோ இந்த மாதிரிலாம் போட்டு யாரும் நாசம் பண்ணாதீங்க. இதான் அந்த கோயிலுக்குள்ள கல்யாண மண்டபம். அங்கே ஒரு கோயில் உண்டு. வாங்க அப்படியே பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம், வாங்க போகலாம். ஸோ இங்கே வந்தாங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது, அதான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ எல்லோரும் வந்தீங்கன்னா அமைதியாக வந்துட்டு அமைதியாக போங்க. இல்லைன்னா அவங்க அடுத்தவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க. மேலே போயிட்டு நீங்கள் சமையல் பண்ணதோ இந்த குடிக்கிறதோ பாட்டில் போட்டு உடைக்கிறதோ பண்ணீங்கன்னா நம்மளை அடுத்தவங்கள வரவங்களுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. வந்தோமா குளிச்சோமா போனோமான்னு இருங்க. ஸோ வாங்க அப்படியே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்தீங்கன்னா நம்ம வண்டியை வந்து இந்த இடத்துல பார்க் பண்ணிக்கலாம். இங்கே தான் நம்ம வண்டியை பார்க் பண்ணியிருக்கோம். நமக்கு முன்னாடியே ஒரு மூணு வண்டி வந்திருக்காங்க. மூணு பசங்க வந்து மூணு மூணு பைக்கில் வண்டி பசங்க வந்திருக்காங்க. ஸோ இதான் அந்த கோயில். இதான் இப்படி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் ட்ரெக்கிங் பாயிண்ட்டு. ஸோ இப்படி போகலாம், அந்த கோயிலுக்கு பக்கத்தோடையும் போகலாம். ஸோ நம்ம இப்படி போக ஆரம்பிக்கிறோம். இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரெக். நல்லா நடந்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்தில் போயிடலாம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் நம்ம இப்போ ஒரு செவன் ஃபிஃப்டிக்கு ட்ரெக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம எவ்வளோ நேரத்தில் ரீச் ஆகலாம்னு பார்க்கலாம். ஸோ போகிற வழியில் ஃபுல்லாக இந்த மாதிரி பைப் போட்டிருப்பாங்க. இது எதுக்குன்னா மேலேருந்து தண்ணியை வந்து அவங்க கீழே யூஸ் பண்ணுறதுக்கு மேலே எங்கேயா தண்ணி வரும், அதை வந்து அதை அப்படியே கனெக்ட் பண்ணி விட்ருப்பாங்க. கீழே அவங்க தேவைக்கு இல்லை இங்கே நிறைய எஸ்டேட்லாம் உண்டு, அதுக்கெலாம் யூஸ் பண்ணிப்பாங்க. யாரையும் பிடிங்கி போட்டுட்டு போயிடாதீங்க. ஸோ வந்தோமா குளித்தோமா போனோமா இருங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இங்கே வந்தீங்கன்னா நம்ம நம்ம ஒரு வழியில் வந்தோம். அதே மாதிரி கோயிலுக்கு லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா ஒரு ப வழி உண்டு, அப்படியும் வரலாம். நம்ம செருப்பு போட்டிருந்தாலும் அப்படி சுற்றி வந்தோம். ஸோ வந்தீங்கன்னா இறங்கும் போது இப்படி கூட நம்ம போய்க்கலாம். இது ஒரு வழி இருக்குது. ஸோ வாங்க அப்படியே போவோம், போயிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஏற்ற மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஏறி போகிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நடந்து எடுத்துருந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஈஸி தான், ஈஸி ட்ரெக்கிங் தான் இது. ஸோ நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ இதாங்க is dead end. நம்ம ட்ரெக்கிங் இதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த கதவுக்கு அப்படியே இந்த இடத்துல வந்து அப்படியே நம்ம ஏற ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கேருந்து வருவோம். ஒரு six hundred seven hundred metre வந்திருப்போம். வந்தோடனே இந்த மாதிரி ஏறதுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதில் இருந்தால் நம்ம அப்படியே ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்கும். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம மழை பெஞ்சிட்டு இருக்கனால தண்ணி நிறைய போயிட்டுருக்கு போகிற வழியிலேயே.
இப்போதே சம்மராக இருந்தாங்கன்னா போகாது. ரெண்டு நாள் மழை பெஞ்சனால நமக்கு இந்த இடத்துல தண்ணியெல்லாம் பார்க்க முடியும் கீழேயே. அப்போ மேலே அருமையாக இருக்கும். இந்த மாதிரி கல் பாதை இருக்கும், அதை வச்சு அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக மேலே போயிட்டே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. இந்த கல் பாதையை வச்சு நேராக போயிட்டே இருந்தால் போதும். அப்படி உங்களுக்கு ரொம்ப அடையாளம் வேணும்னா இந்த மாதிரி குப்பை இருக்கும், அதை வச்சு நம்ம போயிட்டே இருக்கலாம். போகிற வழியில தான் குப்பை இருக்கும், மக்கள் நடந்த வழியில தான் குப்பை இருக்கும். அதனால் அதை ஃபாலோ பண்ணி நம்ம போனால் கூட போயிடலாம். வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். இல்லை ஷூ இல்லை செப்பல் போட்டு வந்துங்க. இந்த மாதிரி ஃப்ளிப்ஃப்ளாப்லாம் போட்டு வராதிங்க, சத்தியமாக சொல்கிறேன் பிஞ்சிரும். இந்த மாதிரி தான் நிறைய செப்பல் வர வழியில் கிடக்கு. பிஞ்சா அப்படியே எடுத்துகிட்டு போங்க, இந்த மாதிரி போட்டுட்டு போகாதீங்க. ஸோ நல்லா ஒரு செப்பல் போட்டு வந்தீங்கன்னா க்ரிப்பாக இருக்கும், வழுக்காது. ஸோ இல்லைன்னா இந்த மாதிரி தான் அஞ்சு பேரும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். போக போக நமக்கு கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் மூச்சு வாங்கும், அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. போகிற வழியில் அந்த பைப் லைன் இருக்கும். ஸோ அதை வச்சு அப்படியே போகலாம். குப்பையும் கிடக்கும், அதான் லேண்ட்மார்க்காக வச்சு போக வேண்டியதாக இருக்குது, என்ன பண்ண. ஸோ நம்ம அப்படியே மேலே போயிட்டு பார்க்கலாம். ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் தான் நடந்திருப்போம். அப்போவே நம்ம கன்னியாகுமரி உள்ள அழகான ஒரு வியூ பாயிண்ட் பார்க்கலாம். செம வியூ கைஸ். ஒரு பத்து நிமிஷம் தான் நடந்திருப்போம். வந்தீங்கன்னா ஃபுல் வியூ தெரியும். ஸோ நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இந்த அப்படியே இந்த லெஃப்ட் சைடு ஓடி நம்ம அப்படியே மேலே போக மாதிரி இருக்கும். இப்போ அப்படியே போயிட்டு பார்ப்போம். கம்பி போட்டிருப்பாங்க, வேலி மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த சைட்லேயே நம்ம போயிட்டே இருந்தால் போதும். அப்படி தான் நம்ம போயிட்டுருக்கோம். வர வழியெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு போங்க. வந்தீங்கன்னா மழை டைம் வாங்க. ரெண்டு நாள் மழை பெய்யும் அப்படின்னா யார்கிட்டயா கேட்டுட்டு வாங்க. இன்ஸ்டாவில் பாருங்கள். இன்ஸ்டாவில் வந்து லொக்கேஷன், அந்த லொக்கேஷன் டைப் பண்ணிங்கன்னா வரும். அதில் போயிட்டு யாராவது டேக் பண்ணியிருப்பாங்க, டேக் பண்ணி ரீல்ஸ் போட்டிருப்பாங்க. அதை உள்ளே போனீங்கன்னா அதில் வந்து ஸ்டோரி காட்டும். ஸ்டோரிக்குள்ளே போய் பார்த்தா தெரியும் யாராவது வந்திருக்காங்களா இல்லையான்னு, தண்ணி என்ன அளவில் இருக்குன்னு தெரியும். ஸோ அதை கேல்குலேட் பண்ணி வாங்க. மழை பெஞ்சா ரெண்டு நாள் மழை பெஞ்சா வந்துருங்க. பள்ளி போகுது கைஸ், காட்டுப்பள்ளி. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு ஒரு டுவெண்ட்டி செவன் மினிட்ஸ், கொஞ்சம் ஸ்லோவாக பேசி பேசி தான் வந்துட்டுருக்கோம். அதனால் ஒரு டுவெண்ட்டி செவன் மினிட்ஸ் ஆச்சு. இல்லைன்னா ஒரு twenty to twenty five minutes தான் ஆகும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வந்தாச்சு பக்கத்தில். கைஸ் மழை பெஞ்சால் அந்த மாதிரி அட்டைகள்லாம் போகும், யாரும் பயப்படாதீங்க. அது டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் உங்கள் போக்கில் போயிட்டீங்கன்னா அது ஒன்றுமே பண்ணாது. ஸோ வந்தாச்சு ஆல்மோஸ்ட். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் நம்ம கொஞ்சம் வந்துட்டோம். வந்தோடனே லெஃப்டில் ஒரு பாதை போதும், ரைட்டில் ஒரு பாதை போதும். அப்படியே ரைட்டில் போங்க. கொசு பயங்கரமாக கடிக்கி அப்படியே ஜம்முன்னு இருக்குது. ரைட்டாக கையை கையை அங்கே அப்பப்போ பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். நம்ம வந்துட்டோம். இங்கே வந்தோடனே தண்ணி சவுண்டு பயங்கரமாக கேட்கு. வேறு லெவலில் இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி செம்ம சவுண்டு கைஸ். ஆனால் வந்துட்டோம் நம்ம.
வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். நம்ம ஸ்லோவாக வந்தோம், நமக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு. ஸோ ஃபைனலி வந்துட்டோம். இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லிப்பாகவும் பார்த்துக்கோங்க. பாருங்க மக்களை, எவ்வளோ குப்பையை போட்டு குடிச்சு எடுத்து வச்சுருக்காங்க. சத்தியமாக சொல்லி இங்கே ஒரு கோயில் இருக்குது, உங்களுக்கு எப்படி இப்படி போடுறதுக்கு மனசு வருதுன்னு எனக்கு சுத்தமாக தெரில. ஸோ வாங்க அப்படியே குளிச்சுட்டு இதுக்கு ஒரு வழியை பண்ணுவோம். ஸோ ஃபைனலி வந்துட்டோம் கைஸ். செம்ம தண்ணி போகுது, வாங்க அப்படியே பார்க்கலாம். ஸோ ஃபைனலி நம்ம வந்து ஃபால்ஸ் கிட்ட வந்துட்டோம். இங்கே வந்து எங்கன்னா பிள்ளையார் இருக்காங்க, முருகர் இருக்காங்க. ஸோ நம்ம இன்னொன்று யாரும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டோம் ஃபைனலாக. இதாங்க கைஸ் வள்ளிச்சுனை ஃபால்ஸு. ரெண்டு நாள் தான் மழை பெஞ்சு தண்ணி வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுக்கு. பாருங்க தெரியும் உங்களுக்கு, பங்கமாக வந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு மாதம் முன்னாடி வந்தோம். ஸோ வாங்க ஃபன் பண்ணலாம் கைஸ். ஃபைனலி வந்துட்டோம். யாருமே இல்லை. கீழான ஒரு மூணு வண்டி இருந்துச்சு. யாருக்கா வண்டி என்னன்னு தெரில, ஆனால் பசங்க யாராவது இருப்பாங்கன்னு நினச்சோம். ஸோ இன்னைக்கு வந்த ஃப்ரெண்டு வந்து சரவண பெருமாள் தான். இவன் தான் இன்னைக்கு வந்து நம்மள போகணும்னு சொல்லியிருந்தான். சரி இன்னைக்கு நம்ம அவ்வளோ கூப்பிட்டு வந்துட்டோம். அடுத்த ட்ரிப்பில் யார் எங்கே வரீங்கன்னு சொல்லிங்களோ நம்ம சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். ஸோ இந்த பயணம் எப்படி இருந்துச்சு உனக்கு? இந்த பையன் இவன் பேர் தான் சரவண பெருமாள். இந்த பையனை இவனுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கேட்போம். அவன் சொல்லுவான் அவங்களுக்கு அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துன்னு சொல்லுவான். அவன் இங்கே தான் இங்கே ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு தான் வரான், எப்படி இருந்துன்னு அவன் சொல்லுவான்.
ஹாய் கைஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதான் எனக்கு என்னோடய ஃபஸ்ட் செக்கு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் ஒன்றும் ப்ராப்பராக பிளான் பண்ணல, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதே நீங்கள் ஷூ எல்லாமே தண்ணி பாட்டிலாம் கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து குப்பையாக்காதீங்க, ரொம்ப கஷ்டம். நாங்களே போகிற டைம்லாம் குப்பையை தான் அள்ளிட்டு தான் போகணும், ஒரு சோசியல் சர்வீஸ் மாதிரி. ஸோ என்னைய கூட்டு வந்ததுக்கு கிச்சாக்கு ரொம்ப thanks.
So அவன் அவன் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டான். வரவங்க குப்பை மட்டும் ஆக்காதீங்க. வாங்க உள்ள அப்படியே போயிட்டு பார்க்கலாம் கைஸ். வாங்க போகலாம் கைஸ். ஃபைனலாக நம்ம வள்ளிச்சுனை வந்துட்டோம். நம்ம ஃபால்ஸ்குள்ளே தான் இப்போ போக போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இதான் கைஸ் ஃபால்ஸு. நம்ம அப்படியே கீழே இறங்கிட்டு நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வாங்க அப்படியே கைஸ். ஃபைனலாக நம்ம தண்ணிக்குள்ளே இறங்கிட்டோம். எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸு?
ரொம்ப குளிராக இருக்குது.
ரொம்ப குளிராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி இடத்துக்கு வரான். ஸோ இங்கே வந்தீங்கன்னா இடுப்பளவு தான், எனக்கு இடுப்பளவு தான் தண்ணி இருக்குது. நம்ம அப்படியே இப்போ உள்ளே போக போகிறோம். வாங்க கைஸ் போயிட்டு வரலாம். நம்ம அப்படியே வந்து உள்ளே போயிட்டு இருக்காங்க கைஸ். இங்கே பாருங்க, இடுப்பளவுக்கு தண்ணி இருக்கு. ஸோ வேற லெவலில் இருக்கு கைஸ். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க, பசங்களோடி வாங்க, நல்லா தெரிஞ்ச பசங்களோடி வாங்க. ஸோ இங்கே வந்தீங்கன்னா இப்போ இடுப்பளவு தண்ணி இருக்கு. தண்ணி வந்து அப்படி ஆர்ப்பரிச்சு கொட்டுது. வந்தீங்கன்னா வைப் பண்ணிட்டு போகலாம். ஸோ வேற லெவல். போக போக தண்ணி ஆழ கூடுது. ஸோ யாரும் பயப்படாதீங்க. ஸோ கொஞ்சம் தான் நெஞ்சளவு வரும், அதுக்கு மேலே வராது. ஸோ வாங்க போகலாம் உள்ள. வேற லெவல்ல இருக்கு. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
கைஸ் ஃபைனலாக நம்ம வள்ளிச்சுனைக்கு வந்துட்டோம். இன்னைக்கு டேட் வந்து இருபத்தி மூணு ஆகுது. செம்ம தண்ணி உள்ள போகுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், வேற யாருமே இல்லை. பயங்கரமா இருக்கு தண்ணி. உள்ள எவ்வளோ தூரம் போக முடியும் அவ்வளோ தூரம் போகலாம். நல்ல ஒரு கோபுரம் வச்சிருந்தீங்கன்னா, வாட்டர் ரெசிஸ்டன்ஸாக ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா நல்ல பக்காவா இருக்கும். நம்ம உள்ளதான் போய் வீடியோ எடுக்க போறோம். வாங்க கைஸ் போகலாம். நம்ம உள்ள தண்ணி வந்துட்டோம். வேற லெவல்ல இருக்கு. பாத்தீங்கன்னா உள்ள தண்ணி வந்துட்டு இருக்கு. இது தெரிஞ்சு மலையில இருந்து வரக்கூடிய தண்ணி தான். சுத்தமான தண்ணி, சுத்தமான தண்ணி. நம்ம அப்படியே எடுத்து இப்படி கூட குடிக்கலாம். தண்ணி ஐஸ் வாட்டர் பாத்திரம் அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ வந்தீங்கன்னா அங்க வரைக்கும் கூட போகலாம். தண்ணி கொஞ்சம் ஓவர் ஃப்ளோவா இருக்கு. வாங்க நம்ம எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரம் போகலாம். வாங்க அப்படியே நின்று போ. உள்ள வரைக்கும் நமக்கு போகலாம், பிரச்சனையே கிடையாது. ஸோ வராங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா போங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ வாங்க என்னன்னு பார்க்கலாம். கைஸ் இங்க வந்து எங்க இருந்து தண்ணி வருதுன்னா மேல இருந்து மலையில உள்ள தண்ணி தான் இங்க வருது. மழை பெஞ்சா மட்டும்தான் இங்க தண்ணி இருக்கும், இல்லைன்னா தண்ணி இருக்காது. மேல போனீங்கன்னா வேற லெவலில் சின்னதா தான் அப்படியே போட மாதிரி அப்படி சின்னதா தான் வரும். பங்கமா இருக்கும் கைஸ். ஆனா வந்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம், மேல போய் பார்க்கலாம். ஆனா எப்படி மேல போவோமா என்னன்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு முடிஞ்சா மேல போய் காட்டுறேன். ஸோ வேற லெவல்ல இருக்கு கைஸ் தண்ணி, வைபா இருக்கு. வந்தீங்கன்னா பார்க்கலாம், வேற லெவல் கைஸ். ஆனா கைஸ் உள்ள போய் குளிச்சுட்டு வந்தேன். சத்தியமா இவ்வளோ நான் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு இடத்துல குளிக்கிறேன். வேற லெவல்ல இருந்து வள்ளிச்சுனைக்கு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த் கழிச்சு வரேன். ஸோ செம்ம தண்ணி கைஸ். ஆனா இந்த மாதிரி நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி இருக்கும்னு. வந்தீங்கன்னா வைப் பண்ணலாம், சுத்தமான தண்ணியில வைப் பண்ணிட்டு போங்க. ஸோ இடத்த மட்டும் யாரும் குப்பையாக்காதீங்க. கன்னியாகுமரி எவ்வளோ தூரம் பாதுகாக்க முடியுமோ அவ்வளோ தூரம் பாதுகாக்குங்க. வீடியோ போடுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம இடத்த எப்படி மெயின்டைன் பண்றோம் அதுலதான் இருக்கு. ஸோ வாங்க வைப் பண்ணலாம். கைஸ் தண்ணி இப்போவே கொஞ்சம் வெயில் வந்தோடனே, வெயில் வந்தால் தான் வெயிலும் தண்ணி மழை ஃபுல்லாக எண்ட் ஆனால் தான் நமக்கு நம்ம இந்த ரீல்ஸில் பார்த்த மாதிரி உங்களுக்கு கலர் கிடைக்கும். மழை ரெண்டு நாளாக கண்டினியூவாக பெஞ்சனால ஒரு நார்மல் கலராக இருக்குது. ஆனால் இதுவே நல்ல கலர் தான், கிறிஸ்டல் கிளியர் தண்ணி தான். ஸோ நம்ம வந்து இப்போ வந்து நான் உங்களுக்கு மேலே போயிட்டு தண்ணி எங்கேருந்து வருதுன்னு காட்ட போகிறேன். இந்த வழியோடி தான் போகும். நல்ல வழி தெரிஞ்சால் போக, ஸ்லிப் ஆகும், பார்த்து போகணும். ஸோ வாங்க நம்ம அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் நம்ம லக்கேஜ்லாம் அங்கே தான் வச்சுருக்கோம். இங்கே வந்தீங்கன்னா இந்த இந்த இடத்தோடய அப்படியே ஏறி அப்படியே மேலே போக மாதிரி இருக்கும். இந்த இடம் கொஞ்சம் வழுக்கும், அதனால பார்த்து போங்க. ஸோ யாரும் ரிஸ்க் எடுக்காதீங்க. கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் ஏறுங்க, இல்லைன்னா ஏறாதீங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ் வாங்க நம்ம வந்து தண்ணி உங்களுக்கு வள்ளிச்சுனையில் எங்கேருந்து வருதுன்னு உங்களுக்கு காட்டுறேன்.
இவ்வளோதாங்க கைஸ். மேலே இங்கேயுமே பசங்க வந்து குப்பையெல்லாம் போட்டுட்டு போயிருக்காங்க. இதுதான் தண்ணி வர லொக்கேஷன். நமக்கு அதுக்குள்ளே தான் தண்ணி விழுகுமே. இங்கேயே வந்து குப்பையெல்லாம் போட்டிருக்காங்க. என்னத்த சொல்லதுக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ வாங்க நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுறேன். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மலையை சுற்றி ஃபுல்லாக தண்ணி தான். அங்கே இங்கே இங்கே அங்கே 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 எல்லாமே தண்ணி. இதுதான் நமக்கு டெட் எண்டு. இங்கே தான் நம்ம குளிப்போம். அங்கே தான் தண்ணி விழுகுது. அங்கே போனால் உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் போனால் உங்களுக்கு தெரியும். இப்போ இடம் ஸ்லிப்பரியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஸோ இதில் தாங்க தண்ணி விழுகுது, பார்த்துக்கோங்க. பங்கமாக விழுகுது. ஸோ ஸோ வந்தீங்கன்னா பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்க. ஸோ அவங்க அப்படியே நம்ம போயிட்டு பார்க்கலாம். இங்கே மலைக்கு மேலே அவ்வளோ ரிஸ்க்கு ரிஸ்க் எடுத்தும் வந்து இங்கே வந்து சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு குப்பையெல்லாம் இங்கே எங்கே போட்டுட்டு போயிருக்காங்க. யாரும் இந்த மாதிரி பண்ணாதீங்க. நேச்சருக்கு அகைன்ஸ்டாக யாருமே எதுவும் பண்ணாதீங்க. சும்மா விடாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஸோ நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் அது மூலமாக நமக்கு பிரச்சனை வரும். ஸோ எல்லோரும் பார்த்துறீங்க, இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. இனிமேல் நம்மளால் முடிஞ்சதை நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். வாங்க அப்படி பார்க்கலாம். கைஸ் இது அவ்வளோ இந்த இடத்துல கிடந்த குப்பை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஓரளவுக்கு எடுத்துட்டேன். ஒரு பாட்டில் எடுத்தேன், அது மட்டும் கீழே விழுந்துருச்சு. ரொம்ப கீழே போயிட்டு அது மட்டும் எடுக்க முடியல. ஸோ இவ்வளோ ஆண்டு மேலேருந்து எடுத்திருக்கேன். வாங்க உங்களுக்கு கீழே போயிட்டு எவ்வளோ ஆண்டு இருக்குன்னு காட்டுறேன். கைஸ் நம்ம இப்போ வந்து வள்ளிச்சொன்ன இடம் குளிக்க வந்திருக்கோம். இந்த ஒரு இடத்துல மட்டுமே இவ்வளோ குப்பை இருக்குது. அதை தான் நம்ம இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். மேலேயும் அவ்வளோ குப்பை இருந்து, கீழேயும் அவ்வளோ குப்பை இருந்து, அங்கே பார்க்குற குப்பையை நம்ம எடுத்து வச்சிருக்கோம். இனிமேல் வரவங்க யாரும் போடாதீங்க. இங்கே இந்த ஒரு இடத்துலயே மட்டும் இவ்வளோ குப்பை இருக்குது. ஸோ யாரும் போடாதீங்க. வாங்க உங்களை அடுத்தடுத்து என்னென்னு அப்டேட் பண்ணுறேன். வாங்க அப்படியே போயிட்டு பார்ப்போம். ரைட், நம்ம இப்போ அங்கே போய் ஒரு சாக்கு எடுத்துட்டு வந்து நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு சாக்கு எடுத்து வந்து இங்கே வந்து அவ்வளோதான் அள்ள போகிறோம். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை தான். சரி, உண்மையாக இயற்கையை ரசிக்காம இந்த மாதிரி பார்த்துட்டு போக மாட்டோம். நான் இவ்வளோ நாள் வந்துட்டு போயிருக்கேன், ஆனால் இவ்வளோ குப்பை இருந்தது கிடையாது. இந்த ஒரே இடத்துல மட்டும் இவ்வளோ ஆண்டு எடுத்திருக்கேன். ஸோ இது அவ்வளோத்தையும் இதில் எடுத்து போட்டுட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு கீழே கொண்டு போவோம். மேக்ஸிமம் யாரும் இந்த மாதிரி போடாதீங்க. ஸோ அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ் இங்க பாருங்க, இவ்வளோ சின்னதாலாம் உடச்சு போட்டால் எப்படி எடுக்க முடியும்? நான் எந்த ஒரு கையும் எந்த ஒரு க்ளவுஸும் இல்லாமல் தான் எடுத்துருக்கேன். இது அவ்வளோ இங்கேருந்து எடுத்தது தான். அவ்வளோ சின்ன சின்னதாக இருந்து அவ்வளோத்தையும் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு மேலேயா யாரும் இந்த மாதிரி போடாமல் இருங்க. பேம்பஸ்லாம் எதுக்கு கிடக்குன்னு தெரியல. ஸோ சின்ன பிள்ளைங்களை கூட்டு வரீங்க, அது எதுக்கு இங்கே போட்டுட்டு போறீங்க ஃபஸ்ட்டு? தயவு செய்து இதெல்லாம் பண்ணாதீங்க யாரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம எடுப்போம், எடுத்துட்டு பார்க்கலாம். நீ என் பேக் இருக்கலாம், என் பேக்கை என் பேக்கும் என் பேக்கும் உன் ட்ரோனையும் போட்டு நீ கீழே எடுத்துட்டு போயிட்டா போதும்.
ஆ ஆ சரி.
நான் இதை தூக்கிட்டு வந்துடுவேன்.
ரொம்ப பெரிய இடத்துல எல்லாம் இந்த மாதிரி பண்ண முடியாது. கைஸ், ஓரளவுக்கு நம்ம வந்து ஃபுல்லா க்ளீன் பண்ணியிருக்கோம். ஆப்போசிட்ல ஃபுல்லா க்ளீன் பண்ணியிருக்கு, மேலேருந்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்புறம் கீழே கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன். ஒரு முக்கால் சாக்குக்கு மேலே நானே அதில் ஃபில் பண்ணி வச்சிருக்கேன். அது போக இன்னும் ரெண்டு சாக்குக்கு பாட்டிலு குப்பி எல்லாமே இருக்கு. எப்படி நடக்கும்னு தெரில. முடிஞ்சா எடுத்துட்டு போவேன், இல்லைன்னா வச்சுட்டு போக மாதிரி இருக்கும். தெரியல என்ன பண்ணுவேன்னு. ஓவர் வெயிட் ஆயிடுச்சு. எனக்குமே கையில ஒரு ரெண்டு அடி கணிசமா விழுந்துச்சு. இந்த இதுல ஒன்று ஒரு வெட்டு ரொம்ப நேரமா பிளட் வந்துட்டே இருந்துச்சு இதுல. அப்புறம் கால்லேயும் ஒரு அடி நல்லா பட்டிருக்கு. ஸோ முடிஞ்சாதான் என்னால் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ என்ன நடக்குன்னு பார்க்கலாம். ஸோ அப்படியே உள்ள குளிக்க போறோம். என்ன சொல்ல விரும்புற?
கைஸ், இதுக்காக அவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கண்டிப்பா.
மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய இடத்து
இதே இதே மாதிரி நிறைய பேர் யாரும் பண்ண மாட்டாங்க. பெரிய யூடியூபர் கூட யாரும் பண்ண மாட்டாங்க. நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்றோம். அதுக்காக நம்ம கிச்சு டைரிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுங்க.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க. நானும் இது வரைக்கும் இவ்வளோ தூரம் பண்ணது கிடையாது. நான் எங்கேயும் போட மாட்டேன் பெருசா. மேக்ஸிமம் என் பேக்ல வச்சு கொண்டு வந்துருவேன். ஸோ இந்த இடத்த கோயில் இருக்கு, இங்க இங்க ஒரு கோயில் இருக்கு. அதுக்காகவாது இந்த இடத்த ஒரு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. ஸோ நம்ம அப்படியே உள்ள குளிச்சுட்டு என்னன்னு பார்க்கலாம் கைஸ். வாங்க கைஸ், ஃபைனலாக நம்ம வந்து வள்ளிச்சுனையில குளிச்சாச்சு. பாருங்க, குளிச்சோன்னே மூஞ்சே ஒரு கலர் தனியாக தெரியுது எனக்கு. நல்லா தெரியும், டிஃப்ரென்ஸாக டிஃப்ரெண்ட்டாக தெரியும் நீங்கள் இந்த மாதிரி இடத்துல குளிச்சீங்கன்னா. ஸோ குளிச்சு முடிச்சிட்டோம், யாருமே இல்லை. இனி வரவங்க இடத்த கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கோங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேலே கீழே எல்லாமே க்ளீன் பண்ணியிருக்கேன். எனக்கு என்னால் முடிஞ்சதை நான் எடுத்திருக்கேன். பண்ணி எனக்கு ரத்தமும் அடியும் பட்டுருச்சு லைட்டாக கையில் காலில். ஸோ வரவங்க இந்த மாதிரி பார்க்குறவங்க பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி இடத்த இப்படி போட பிடிக்காது. அதனால் எனக்குமே பிடிக்காது. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் க்ளீன் பண்ணேன். அது அங்கே இருக்குது. ஆனாலுமே வாங்க நான் உங்களுக்கு போய் காட்டுறேன். ஸோ அப்படி போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இந்த சாக்கில் கா சாக்கு இருந்து இதை வந்து அரை சாக்கு ஆக்கி முக்கா சாக்கு ஃபுல் சாக்கு ஆக்கி வச்சுருக்கேன். அது போக இங்கே இவ்வளோ குப்பை இருக்குது. இதெல்லாம் என்னைக்கு யார் எடுப்பாங்க என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலை. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயுமே அவ்வளோ குப்பை கிடக்கு. இதுக்கெல்லாம் என்னைக்கு எண்டுன்னு தெரியல. யாரும் இந்த மாதிரி பண்ணாதீங்க, பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. ஸோ வந்தீங்கன்னா வாங்க, குளிங்க, போங்க, அது மட்டும் பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் எவ்வளோ வாட்டு கிடக்கு. இங்கே கோயில் இருக்குது, அதை ஃபஸ்ட்டு மெயின்டைன் ஃபஸ்ட்டு எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கோயில் இருக்குது, அதை நம்ம கோயில் இப்போ நம்ம வீடை எப்படியா வைப்போம்னு யோசிச்சு பார்த்துக்கோங்க. காட்டை நம்ம வந்து எவ்வளோ தொந்தரவு பண்ணாமல் இருக்கோமோ அவ்வளோ நாளுக்கு நமக்கு லைஃப் டைம் கூட, காட்டுக்கும் லைஃப் டைம் கூட. ஸோ இந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. யாராவது க்ளீன் பண்ணுவாங்கன்னு வைங்க, ஏன் இந்த மாதிரி போடுவீங்க? அட்வைஸ் பண்ணேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இது காடு, அது வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. நீங்கள் யாரும் இந்த மாதிரி போடாதீங்க. ஸோ இடத்த வந்து காலி பண்ண போகிறோம், போக போகிறோம். வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இன்னைக்கு டாஸ்க்கே வந்து குளித்தோம், அது ஓகே. இதை எடுத்துட்டு கீழே போக போகிறோம், அதான் டாஸ்க்கு. எப்படியும் இதை கொண்டு போய் கீழே போடணும். ஏன்னா அங்கே இன்னுமே ஒரு சாக்குக்கு குப் ஒன்று ரெண்டு சாக்குக்கு குப்பை இருக்குது. அதை யார் எடுப்பாங்கன்னு தெரில. சரி, இதை பார்த்தாது இதை பார்த்தா வரவங்க வந்து எடுக்காங்களான்னு பார்ப்போம். கையில் அடி வாங்கியிருக்கேன், ரத்தம் வருது, இன்னும் வந்துட்டே தான் இருக்குது. ஸோ பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். எப்படியா இதை கீழே கொண்டு போய் ஆகணும். ஸோ வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். கைஸ், இவ்வளோ பெரிய குப்பையை, ஒரு சாக்கு குப்பையை ஒரு ஆளாக தூக்கிட்டு போகிறதெல்லாம் கஷ்டம். இவ்வளோ வெயிட் நான் எந்த மலையிலையுமே தூக்குனது கிடையாது. என் பேகுமே லைட் வெயிட்டாக தான் இருக்கும். இதை தூக்கிறது பெரிய ஒரு சவாலாக தான் இருக்குது. இதுக்கு மேலே யாரும் இந்த மாதிரி பண்ணாதீங்க தயவு செய்து. இன்னும் ஒரு ரெண்டு சாக்கு இருக்குது, அது அவன் எடுப்பான்னு தெரில. யாராவது முடிஞ்சால் ஆளுக்கு வரவங்க ஒரு ரெண்டு ரெண்டாக எடுத்துகிட்டு போங்க கீழே. அந்த இடத்த க்ளீன் பண்ணுங்கள். முக்கால்வாசி அந்த இடத்த ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி நான் ஒரே இடத்துல போட்டு தான் வச்சுருக்கேன். வர வழியில் கொஞ்சம் குப்பை கிடக்கு, அதுக்கப்புறம் அந்த இடத்த சுற்றி கொஞ்சம் குப்பை கிடக்கு. அதை மட்டும் வரவங்க க்ளீன் பண்ணால் போதும். எப்படியும் நிறைய பேர் வருவீங்க வீடியோ பார்த்துட்டு. ஆளுக்கு ஒரு ரெண்டு பாட்டில் இல்லை ஒரு பை ஏதாவது கொண்டு வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க. வாங்க அப்படியே கீழே கொண்டுட்டு போகலாம்.
வா, இது பிஜிஎம் போடிய பேக்கில். இல்லை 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 வச்சிரு.
கைஸ், ஃபைனலாக நம்ம சொன்னது மாதிரி செஞ்சு முடிச்சிட்டோம். ஒரு இருபது கிலோ குப்பையை வந்து நம்ம கீழே மேலேருந்து கீழே கொண்டு வந்துட்டோம். டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் இறங்குறதுக்கு. நமக்கு இறங்குறது ஒன் ஹவர் ஆயிருக்கு. கையில் ஒரு வெட்டு, காலில் ஒரு வெட்டு, அங்கங்கே ஒரு நாலஞ்சு அடி கணிசமாக வாங்கியிருக்கேன். ஏன் இதெல்லாம் பண்ணியேன்னா குப்பை அவ்வளோ குப்பை இருக்குது. நமக்கு உண்மையாக இயற்கையை ரசித்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி போடணும்னு தோணாது. ஸோ நம்ம நிறைய இடத்துக்கு போனனால நமக்கு அவ்வளோ என்னதான் வலி இருந்தாலும் நமக்கு இந்த ஒரு இடத்துக்கு மாதிரி வந்தோன்னா நமக்கு அவ்வளோ வலி மறந்து அவ்வளோ ஜாலியாக நான் என்ஜாய் பண்ணிட்டு போவேன். அந்த ஒரு இடத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல.
ஸோ என்னால் முடிஞ்சதை ஒரு தூக்கிட்டு வந்துட்டேன். நிறைய அடி வாங்கினேன். ஸோ இனி வரவங்க ஒரு சாக்கு கொண்டு வாங்க. ஒரு நாலஞ்சு பேராக வந்தீங்கன்னா மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாம். மொத்தமாக நான் வந்து க்ளீன் பண்ணி ஒரே இடத்துல கொஞ்சம் ஒரே இடத்துல இருந்து மேக்ஸிமம் ஒரே இடத்துக்கு மாற்றி வச்சுட்டேன். அதை வந்து நீங்கள் வந்து எடுத்து வந்து கீழே கொண்டு வச்சா போதும். ஆர் நீங்கள் வந்து ஒரு டூ வீலரில் வந்தீங்கன்னா கொண்டு போயிடலாம். நம்ம பைக்கில் வந்ததுனால இந்த இடமும் கொஞ்சம் இறக்கும், அதனால் நம்மளால் கொண்டு போக முடியாது. ஸோ அதனால் இங்கே எங்கேயாவது தான் வச்சுட்டு போக மாதிரி இருக்கும். சப்போஸ் யாராவது வந்தீங்கன்னா உங்களால் எடுத்துகிட்டு போக முடிஞ்சால் எடுத்துகிட்டு போய் நல்ல ஒரு இடத்துல போடுங்க. ஸோ இந்த விளாக் இதோடி முடிச்சுக்கிறேன் கைஸ். அங்கே அந்த இடம் வரைக்கும் மேக்ஸிமம் கொண்டு வர வைக்க பாருங்கள். ஸோ இந்த விளாக் இதோடி முடிச்சிருக்கேன். மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு இன்னொரு ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக மழை பெஞ்சிட்டே இருந்தால் தண்ணி இருக்கும். ஸோ வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுங்கள். வள்ளிச்சுனை விளாக் இதோடி முடிச்சிருக்கேன் கைஸ். கையெல்லாம் வலிக்கி கால்லாம் வலிக்கி நீ ஒரு குளிச்சுட்டு வந்து குளித்த மாதிரி இல்லை. இனிப்போ அங்கே ஒரு லைட்டாக குளிச்சுட்டு போகணும். ஸோ மறக்காமல் கிச்சுட லைக்ஸை சப்ஸ்கிரைப் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோடி முடிச்சுக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் guys. Tata, bye bye, see you.